சூரா மாஇதா ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அவ்ஃபு பில் உகூத், அக்துகளை நிறைவேற்றுங்கள். அதாவது ஒப்பந்தங்களை என்ன செய்யுங்க, அஹ்துண்டாலும் ஒப்பந்தம், அக்துண்டா அந்த ஒப்பந்தத்தை முடிச்சு போடுறது, அவைகளை நிறைவேற்றுங்கள். பொதுவாக தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க என்ன ஒப்பந்தம் வச்சாலும் நிறைவேற்றுங்கள். எந்த அளவுக்கு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டுச்சு? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் மதீனால உள்ள, அதாவது மதீனால உள்ள ஒரு ஒரு இறை நிராகரிப்பாளர் உபையன் நினைக்கிறேன், நினைக்கிட்டா அவரோட ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. மக்காவுக்கு வந்தால் அவங்களே நான் காப்பாற்றுவேன், மதீனாவுக்கு வந்தால் உங்களை நான் காப்பாற்றுவேன், ஒப்பந்தம். உஹது யுத்தத்தில், பத்ரி யுத்தத்தில் அவரை பாதுகாக்கிறதுக்கு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் இப்ப அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றணுமே, மதீனாவுக்கு வந்தால் காப்பாற்றணும். யுத்தம் நடக்குது, யுத்தம் நடந்துட்டு இருக்கக்குள்ள அவரை பாதுகாக்கிற வேலையில் யார் ஈடுபடுறாரு? அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப். அவரை அவரை பாதுகாத்து எடுத்துக்கிட்டு போறார். அவர் கொடுத்த மனுஷர் ஆகிக்கிறார். ஏழாம அப்துர் ரஹ்மான் அவர் தோல்ல போட்டுக்கண்டு எடுத்துட்டு ஓடுறார். இப்போ நான் கேட்கிறேன்டா, ஒரு காஃபிரை யுத்த களத்தில் எதிரியா வந்து ஒரு காஃபிரை பாதுகாத்து கொண்டு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஓடுறார். யாரா முனாஃபிக்கானாங்களா அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப்? அம்பெய்தாங்களா? இல்லை. கடைசியில் பின்னால் அன்சாரிகள் அந்த முஹாஜிர்கள் விரட்டி வந்துட்டாங்க. விரட்டி வாரது இப்போ யாரும் சேர்த்து அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபையும் சேர்த்தா விரட்டி வாரது. கடைசியில் ஏழாம் அவரை போட்டுட்டு அவரோட மேலே படுத்துடுறாரு அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப். சரியா படுத்துடுறாங்க. படுத்த பின்னால அவரை அவரை வெட்டுறதுக்காக அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் மேல படாம வெட்டுறதுக்காக வேண்டி ஒரு இதால கையை போட்டு அவருக்கு ஒரு காயம் விழுந்துருது அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு. அவரை கொண்டுடுறாங்க. யாரும் அந்த உபை என்றவரை கொண்டுடுறாங்க. இப்போ இந்த இடத்துல என்னை மீறி அவங்க கொண்டுட்டாங்க. அப்துர் ரஹ்மான் பின் தன்னோட வாக்கையும் என்ன செஞ்சார், எவ்வளவுக்கு நிறைவேற்றினார் பாருங்க. நான் வாக்கை நிறைவேற்றேன் தானே, எனக்கு இதுக்கு மேலே ஏலான்னு சொல்லலை, அவர் உசுருக்கு மேலால போகட்டும்னு நினைச்சாரு. அதாவது மேலே படுத்தாரு பாருங்க. எந்த சஹாபியும் அதை முறை நினைக்கல, நியாயவஞ்சகம்னு நினைக்கல. இதுதான் அஹ்லாக்குல் ஜாஹிலியா. அந்த நம்ம அறியாமை மண்டையோட்டில் மது அருந்து பேசுறதானே அந்த ஜாஹிலியாவுடைய அஹ்லாக்கு இதுதான். இது நினைச்சாலும் இன்றைக்கு எடுக்க இயலுவா ரெண்டு பேர் அந்த ஒப்பந்தத்தை. இந்த சம்பந்தத்தை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம்.